உணர்ச்சியாக பேசும்போது ஃப்ளோவில் அப்படியே தப்பான வார்த்தையாக பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி பேசுனவங்க யார் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேர்டாக பார்க்க போகிறது பார்த்திபன் அவர்கள் தான். பார்த்திபன் அவர்கள் தனுஷ் அவர்களை பற்றி ஆயிரத்தி ஒருவனை பற்றி பேசினிருப்பார். அப்போது டங்கு ஸ்லிப்பாகி கண்ணுக்கு பதிலாக கையின்னு சொல்லியிருப்பார். நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியாது, பட் வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும்.
அஞ்சு நிமிஷம் எப்படிங்க கை சமட்டாம இருக்கிறதுன்னு நான் கண்டாக்டர்லாம் கேட்பேன், இவ்வளோ நேரம் முடியுமா?
நோ, தப்பாகுதுண்ணா.
செகண்டாக பார்க்க போகிறது ரேஷ்மா அவர்கள் தான். ரேஷ்மா அவர்கள் விஜய் சித்து அவர்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணுவாங்க. அப்போ எதிர்ச்சியாக சொன்ன மாதிரி இந்த வார்த்தை தெரியல, பட் எதிர்ச்சியாக தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
அது பாரு, எங்கேயோ யோசிச்சுன்னு இருக்கேன். நான் இங்க ஊத்தி உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி, கோயா
கோயா இல்ல, கொம்மா சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது யாருன்னா, சிறகடிக்க ஆசை படத்துக்கு அவார்ட் கொடுக்கறதுக்கு உமேர் அவர்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உமேர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசைக்கு பதிலாக வேற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார்.
Best Heroine Award goes to Gomati Priya for Siragadikka Aasai.